அடுத்து சிவகாசி. சிவகாசி கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கண்ணான இடம் தேடி செல்லலாமா? அண்ணாச்சி கோவப்படுறது மாதிரி தெரியுதே. இருங்கள், வெற்றி அடைவோம். நாம் இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுமா? அதில் எந்த தடையும் இல்லாமல் காப்பாற்றினா போதுங்களா? வேற என்ன வேணும்?
நல்ல முறையில் நல்லா இருக்கணும் பிள்ளை குட்டியோட.
இந்தா இரண்டு குழந்தைகளை பற்றி இனிமையாக வாழ்வாங்க. செல்வத்தோடு மகளே வாங்கோ.
ஏந்திரங்க சாமி, தாயத்து கொடுத்துட்டு.
அதை பிறகு போய் கும்பிட்டுக்கான், கேட்டு போய் எந்த இடத்துல. ஏய், பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி மலையிலே முருகப்பெருமான் வாரார, என்ன விஷயம்? முருகப்பெருமான் வாரார, என்ன விஷயம்?
கோர்ட்டில் இருபத்தேழு வருஷமாக ஜெயிலில் எழுதிட்டு
இல்லை முருகன் தெய்வம் வருதே, என்ன விஷயம்?
அவனை கும்பிடாம கும்பிட்டு
கால் வந்துட்டு வாங்கோ. அதான் கேட்டேன். வாழ்க்கை முடிய போவதா அல்லது வழக்கு முடிய போவதா என்ற கேள்வியை உன் உள்ளத்தில் வைத்திருக்கிறாய். உண்மையல்லையா? வழக்கை முடித்து உன் வாழ்வை நிறைவடைய செய்கிறேன். போதுமல்லவா? கால் ஒன்று வரலாம் வரலாம். எதிரிகள் திருந்துவார்கள். நீதிமன்றத்தில் வழக்கை வெற்றியடைய வைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. புண்ணியமடைவாயப்பா. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு சிவகாசி எல்லை தான் பார்க்கிற தொழில் விருத்தியாகணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன தொழில் தம்பி? What what?
ஃபயர் ஹவுஸுக்கு இப்போ வாங்கி வைக்கிறேன்.
சரி சரி, சிவகாசியா? ம், படபடன்னு வைக்குமே பட்டாசு. கால் வந்துட்டு வா. மானோ தவித்து வாடுது எனக்கும். ரெண்டு கேள்வி இருக்க, என்ன விஷயம்ப்பா?
கொஞ்சம் கடன் தொல்லை அதிகமாகிடுச்சு சாமி.
ம்,
கோர்ட்டில் கேஸ்.
பக்கத்தில் வா. கேஸு வெற்றி ஆயிரும், கவலைப்படாத. ஆறு மாதங்கள் பொறுமையாக இருக்கணும். மகாலட்சுமி கடாட்சம் ஒன்று பண்ணித்தரேன். நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ. என்ன சந்தோஷமா இருந்தா போயிட்டு வா. வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கிறா? வாங்க. என்ன வியாபாரம்? வாங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை. நீ வந்த உடனே சொல்ல மாட்ட சாமி வரார, என்ன அவசியம்? கும்பிடுவிய? ஏதோ ஆடு கோழி வெட்ட வேண்டி இருக்காப்பா? எங்கே நேர்ந்து விட்டுருக்கீங்களா?
நினைக்கிறது தானப்பா நேர்ச்சை. ஏண்டா செய்யலை? காரியம் நிறைவேறணும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? கால் வந்துட்டுவாங்க. பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னை வளர்த்தா இளநீர், பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன். உங்கள் பிள்ளைகள்லாம் எங்கே இருக்கு? அந்த பிள்ளைகளால் நீங்கள் எல்லா நிம்மதியும் இழந்திருப்பேள், எல்லா மனவேதனையும் அடைந்திருப்பேள். தலைகுனிவு, மனவேதனை, பண நஷ்டம், சட்டப்படி கூட சந்திக்க வேண்டிய தலைவிதிகள் இவைகளெல்லாம் ஏற்பட்டிருக்கும். நல்லதா கால் வந்துட்டு வாங்க. ஐயா கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாட்டு எல்லா காலத்துக்கும் பொருந்தது. ஒரு பாட்டு மட்டும் சந்தேகத்துக்குரியது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் அப்படின்னு எழுதினார். அப்போ ரெண்டு சக்கரத்தில் ஒரு சக்கரம் சின்னதாக இருந்தால் வண்டி ஓடாதுன்னு அவர் எழுதினார். ஆனால் இன்றைக்கி நம்ம பைக்கை பாருங்கள், எஃபி செட்டு பைக்கில் முன்வீல் வந்து சின்னதாக இருக்கும், பின்னால் இருக்குது பெருசாக இருக்கும். அந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாகவே இருக்குது. என்னப்பா வேணும்?
தொழில் நல்லா இருக்கணும், பிள்ளைகள்.
உங்கள் பிள்ளைங்களை ஐஸ்வர்யமாக உங்களுக்கு சொல்லு கேட்டு வாழ வச்சு தரேன். அவங்களால நஷ்டம் வராமல் காப்பாற்றி தரேன். இப்போதைக்கு இந்த கடையை நடத்த முடியுமா முடியாதா, அடைச்சி போட்டு வேற எங்கேயாவது சொல்லாம பிரயாம போயிடுவோமா என்ற எண்ணம் உன் உள்மனது. அதை விட இவளுடைய ஒரே ஒரு அன்புக்காக மட்டும்தான் நீ உயிரோடு இருக்க. பிள்ளைகளை எங்கேயும் போய் பிழைச்சிக்கணும், தூர விடு, இவ்வளோ நாள் நான் பார்த்தாச்சு. ஆனால் இவளுக்காக தான் உயிரோடு இருக்கேன். இவன் மட்டும் இல்லைன்னா நான் எங்கேயும் ஆற்றுல குளத்துல விழுந்து கூட செத்திருப்போம்னு சொல்கிறேன். உண்மையிலேடா கால் விட்டுவா. எல்லா பக்தர்களும் வருகிற பொழுது அவங்கவுங்க துயரத்தை பெருசாக நினச்சி வருவாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தா இதை விட நமக்கு எவ்வளவோ பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதாங்க நடக்கிற உண்மை. தொழிலை தடையில்லாமல் நடத்தி தாரேன், பிள்ளைகளால் மனக்குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தாரேன், பட்ட கடனை தீர்த்துறதை. புதன்கிழமை அன்னைக்கு என்னைய வந்து பாரு, வெற்றி கிடைக்கும். இந்தா மகளே, ஐஸ்வர்யமாயிரு, எல்லா நலமும் பெறு. இருக்குங்குடிலன்னு ஒருத்தி வாரா, அவ யாரு?
இருக்கங்குடி மாரியம்மன்.
அங்கே என்ன சொல்லிட்டு வந்த?
இல்லை, கெடா வெட்டிட்டோம்.
சரி
இன்னும் எங்களுக்கு நாங்கள் நினச்ச நடந்துச்சுன்னா போயிட்டு சொல்லி வேணாம் சொல்லிட்டேன்.
செஞ்சிருங்க, போயிட்டு வாங்க. நாங்களாம் கடாய் வெட்ட மாட்டோம், புரியுதா? இவனுக்கு இப்போ பணம் தான் வேணும், இந்தா வச்சுக்கோ வா. ஓகே, டிங் டிங். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் நினச்சத மாதிரி ஜாப்பும் நான் நினச்சத மாதிரி லைஃப்பும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. யார் அது? என்ன வெள்ளி காப்பெல்லாம் கையில்?
வாங்கி முன்னாடி
என்ன வேணும்?
வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு கிடைக்க மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வா, நீ விளாண்டான். அவன் தான் சின்னப்பே, அவன் தானே விளாட. மூணு கம்பெனிக்கு உன்னுடைய ரிசியூம்கள் அனுப்பப்பட்டிருக்கு. ஒரு கம்பெனி வேலை வந்து சம்பளம் குறைய இருக்கு, ஆனால் எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஏப்ரல் மாதத்தில் நீ வெளிநாட்டுக்கு போயிடுவ. போயிட்டு அங்கேருந்து ஃபோனில் ஒரு பிள்ளைகிட்ட பேசுவ, உன்னை லவ் பண்ணுவா ஒருத்தி. அப்படி செஞ்சனா உன் லைஃப் நல்லா இருக்காது. பொம்பளைகிட்ட மாட்டாமல் இருந்தனா உன் எதிர்காலம் நல்லாயிருக்கும். அப்படி உறுதிமொழி சொன்னனா ஏப்ரலில் உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், ஓகேவா?
சரிங்க, ஓகே, கண்டிப்பாக.
நீ என்ன சொல்லுத? ரெண்டு ஒன்று போல காலில் வந்துட்டு வா. என்னடா நாளை நடப்பதை இன்று உரைப்போம். ஓம். உன் பேர் என்னடா?
ராகுல்.
நல்லா கும்பிட்றா, கண்ணை மூடி கும்பிட்றா.
ராகுல். ராகுல்.
இந்தா, நினைத்தது நடக்கும் மகனே, வெற்றி உண்டு.
எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, என்ன சார்?
மூன்று முறை என்னைய பார்க்கவா, நீ நல்லா ஆயிடுவ.
ம்.
புண்ணியமாக
அண்ணனுக்கு குழந்த பிறந்து, அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்து இறந்துட்டாங்க. அதுக்கு எதுவும் அது பிரச்சனை எதுவும்
வார புதன்கிழமை என்னைய வந்து பாருங்க. கருப்பசாமிக்கு உடுமலைப்பேட்டை. என்னடா குழப்பவாதி, நல்லா இருக்கேன்? என்ன குழப்பமாக தான் இருக்கு. வேணும்னா வேணும், வேண்டாட்டா வேண்டாம். அப்படி மனதை வச்சுருந்தா யாருமே குழப்ப மாட்டாங்க. நீ வேணும்னு பிடிக்க, அது வேண்டாம்னு துடிக்கி, என்ன செய்ய முடியும்? கால் வந்துட்டு வா. ஆசையே அலை போலே நாமலாதன் மேலே. நாட்டு பாடல் கேட்டிருக்கியாப்பா? கேட்கல. ஒரே முடிவு, வேணுமா வேண்டாமா? வேணும். விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் பாதையில் நீ விரைந்து செல்கிறாய். பட்டு பட்டாயினும் தேர்வாயென்று உன்னை நான் பார்த்தேன். ஆனாலும் நீ விட்டுவிட விரும்பவில்லை. அப்படியானால் உனக்கு குறுக்கே நிற்பவரை தவிர்க்க வேண்டும். அதானே உண்மை. கால் வந்துட்டு வா. இருபது நாளையில் ஒரு மாபெரும் மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் உன் உள்ளத்துக்கு ஒரு பெரிய தெளிவு மிகுந்த ஞான ஒளியை கொடுக்கும். அப்பொழுது என்னை பார்ப்பாய், நீ தெளிவும் அடைவாய். வாழ்க.
இந்த கோர்ட்டு கேஸ் இன்னும்
அதை நான் ஜெயிச்சிட்டேன், நீ சந்தோஷமாக இருக்கலாம். எஸ்,
இல்லை ஐயா, அந்த பாட்டு எழுதி இப்போ கேட்க கேஸு எடை கொடுக்கலாமா வேணாமா?
கொடுக்கலாமே, உனக்கு பிரச்சனையே வராது, தாராளமாக கொடுக்கலாம். எஸ். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பொள்ளாச்சி வரலாம். கணவன் மனைவியாக யாரும் வந்திருக்கிறீங்களா? வாங்கோ. வா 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 வா. பொள்ளாச்சியிலேருந்து வண்டி ரொம்ப வேகமாக ஏத்தத்தில் ஏறுதே. எந்த ஏரியா உங்களுக்கு?
பொள்ளாச்சிலேருந்து கிணத்துக்கடவு கோயில்பாளையம்.
கிணத்துக்கடவு, கோயில்பாளையம் கிணத்துக்கடவு. ஒரு பாலத்துக்கு கீழோடி உள்ளே போகணும்.
ஆ
முதல்ல ஒரு ஏத்தத்தை தாண்டி தான் கீழே இறங்கணும். அதானே உங்கள் ஊர்? இன்னொரு தரம் காலம். அடேங்கப்பா, என்னப்பா வேணும் பிள்ளைங்களுக்கு? என்ன வேணும்?
குழந்த வரம் கேட்டேங்க சாமி.
யாருக்கு?
எங்களுக்கு வைகாசியில் கொடுப்பேன்னு சொன்னீங்க.
பக்கத்தில் வாங்க.
மாதத்துக்கு ஒருக்கா போட்டேங்க.
நிலமாலை போட்டிங்களா?
யா பூசையிலையும்
நல்ல நேரம் வந்தாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு. பக்கத்தில் வாங்க. ஆமாம் ஆமாம், இந்த விரலை பிடிப்பா, சிக்குன்னு பிடி, கண்ணை முடிக்கா விட்டுரு. குழந்தை ஜனனமாகும், வெற்றி உண்டு, வெற்றி அடையலாம், புண்ணியம் அடைவார். சக்தி. வாங்க காலில் விட்டு. அடுத்த பைசில் ராம்நாடு. என்னப்பா வீடு இடம் தோந்தமா என்ன குழப்பம்?
வீடு கட்டணும் சாமி. வீடு கட்டி இருக்கிறேங்க. அதுக்குள்ள குடியும் போக முடியல. கடனாகி
அதுக்கு உள்ள ஒரு தீய சக்தி இருக்குது, மனவேதனைகள் இருக்குது, இதுவரை பெற்ற கடன்கள் தாங்க முடியாத துயரலைகள். அந்த வீடை வச்சிருப்போமா வச்சிருக்க மாட்டோமாங்கிற சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. காலில் வந்துட்டுவாங்க. உங்கள் கடனை அடைச்சி தீர்க்கமாக வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
வீடு விற்று கொடுக்கணும் சாமி.
இந்தா மகளே, இந்த கனியை கொண்டு வை, உன் எண்ணம் நிறைவேறும், பணம் கிடைக்கும், வித்தரலாம், கடன் தீரும். அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். கால் வந்துட்டோம். சரக்கோட கணவன் மனைவி. ஏலே தம்பி, முத பொண்டாட்டியா ரெண்டாவது பொண்டாட்டியாடா?
ரெண்டாவது அவருக்கு முத நான் தான்.
இவளுக்கு ரெண்டாவது புருஷன், ரெண்டாவது கணவன். ஓ அண்ணன் தங்கை உறவு முறை. என்ன வேணும்?
ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு தீர்ப்பாயிடுச்சு.
உங்கள் கோர்ட்டு கேஸெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும்
ம் சாமி.
ரெண்டு பிள்ளைகள் வந்து அடிக்கடி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
யார் அந்த பேய பிள்ளைகள்?
ஆமாம்
<laughs> உன் பிள்ளைகள் தான்.
சாமி.
உங்களை எப்படியாவது வாழ விடாமல் கெடுப்பது எப்படி, தடுப்பது எப்படி என்ற ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
கால் வந்துட்டுவாங்க. இந்த வழக்கை வெற்றியாக்கி தந்துருந்தப்பா.
சரி சாமி.
வேற உனக்கு என்ன செய்யணும்? வெளிநாட்டுக்கு
இல்லை, எனக்கு பாஸ்போர்ட்டு வந்து கொடுத்த ஒன்றும் வராமல் கொள்ளாமல் இருக்குது சாமி. அதை வந்துட்டு
வர வச்சு தரேன், நேரம் வந்தாச்சு.
சொத்து கேஸு முடிவு லேட் ஆகிட்டே இருக்குது சாமி.
ஜெயித்திருவேன்,
சாமி ஹை ஹைகோர்ட்டில் தீர்ப்பாகி ராம்நாடு கேஸு.
பிள்ளைக்கு கொடுக்க சொன்னீங்கல்ல, வந்துரு கேஸ் போட்டு கொடுத்துட்டேன். அதை சொல்லதான் சாமி.
எல்லாம் ஜெயிச்சிடலாம். மூணு மாதம் டைம் இருக்குது, பொறுமையாரு ஜெயிப்போம்.
ஆ சரி சரி சார்.
போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு வெளிநாடு சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? பாஸ்போர்ட்டு கிடச்சாச்சு. பையனுக்கா? பையனா? ஏசோ என்ன பாலா? யோகேஷ் பாலா. கண்ணை முடுங்க. கம்பெனிக்கு கேட்டிருக்கானா? பணம் கட்டிருக்கானா? இந்தா கிடச்சாச்சு, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வா,
சாமி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
கேட்க வச்சு தரேன். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பின்னால் போவான், தடுத்து தரவா. நல்லாரு, ஐஸ்வர்யமாக போயிட்டு வா, சந்தோஷமா கால் வந்துட்டு வா. என்ன வேணும் என்ன கேடு. வீட்டுக்குள்ளே கடன்களும் மனவேதனையும் நிறைய இருக்குது. வீட்டை பேண முடியாத அளவுக்கு குறைகள் இருக்குது. இப்போ வெளிநாடு சொந்தமாக என்ன செய்யணும்னா
வெளிநாடு கேட்டிருக்காங்க, ஒன்றும் ரெடி ஆகலை, ரெடி ஆகலை.
கால் வந்துட்டு வாங்க. மார்ச் மார்ச் மாதத்திலிருந்து வெளிநாடு விஷயம் வெற்றி ஆயிரும், ஜெயிக்கலாம்.
உடம்பு கொஞ்சம் சரியா
உன் கடனை திருத்தாரே, நோய் இல்லாமல் வாழ வைக்கும். நல்லா.
அவங்களுக்கு உடம்பு.
மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாணை. ஒரு அந்த அவருக்கு என்ன பையனுக்கு என்ன? உங்கள் பையனுக்கு கால் வந்துட்டு வா. சித்தாடை கட்டிக்கிட்டு யார் வாரா? சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமின்னு வாராங்களே, எங்கே இருக்காங்க? அப்படியா? கால் வந்துட்டு வாங்க. மருமகா பேர் என்ன பேர்? பிதுர்தோஷம் உடைய பெண். ஏற்கனவே குழந்தை தோன்றி மறைந்திருக்கிறது. அடுத்த பாக்கியம் ஆம்பளை பையனாக பிறப்பான், வெற்றி உண்டு. குன்றக்குடி சென்று வருக. கால் வந்துட்டு வரலாம். அரசாங்க வேலை வேணுமா? கவர்மெண்ட் வேலை தான் வேணும். டிஎன்பிஎஸ்சி எழுதினாராப்பா? எந்த குரூப் எழுதினார்?
பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காரலாம். இந்த வருஷம் செலெக்ஷன் ஆயிடுவான், வெற்றி உண்டு, போஸ்டிங் போட்டாச்சு. கால் வந்துட்டு வரலாம். இந்தா ஜெயிச்சு வா கருப்பசாமிக்கு.